இப்போ நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, நமது Friends Motors மூலமாக மானியத்தின் மூலமாக பொலிரோ பிக்கப் எடுத்த வாடிக்கையாளர் தான் நம்ம இப்போ நம்ம சந்திக்க போறோம். அண்ணே வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணே. வணக்கம்.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க.
உங்களுடைய பேரு, ஊரு அதை சொல்லுங்கண்ணே மக்களுக்கு.
என்னுடைய பேர் பழனிசாமிங்க. நான் வந்து து- திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் சூக்காம்பட்டி கிராம மலை கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேங்க.
ஓகே. அதாவது அதாவது துறையூருக்கும் சிவகங்கைக்கும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் டிராவல் வரும்.
நான் ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அவ்வளோ தூரத்துலேருந்து நீங்கள் வந்து இங்கே வண்டி எடுத்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
Friends Motors வந்து உங்களுக்கு எப்படி அறிமுகம்?
நான் வந்து ஃபேஸ்புக் மூலியமாக தான் பார்த்தேங்க. ஃபேஸ்புக் மூலியமாக பார்த்தேன். சரி, நான் எனக்கு பிடிச்சிருந்தது அந்த இது பார்த்தேன்.
ஆ
அதில் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்தது.
சரிண்ணே.
சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுக்கோசரம் தான் ட்ரை பண்ணேங்க. ஃபேஸ்புக் மூலம் தான் பார்த்ததுங்க ஃபஸ்ட்டுங்க.
ஓ, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. முன்ன பின்ன நீங்கள் பார்த்துருக்கீங்களா நம்முடைய நிறுவனத்தாரெல்லாம் முன்ன பார்த்துருக்கீங்களா?
இது வரைக்கும் பார்க்கலைங்க. நான் இப்போ தான் முத முத பார்க்குறேங்க.
வண்டியோட சேர்த்து அவங்களே பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
வண்டியோட சேர்த்து இன்றைக்கி தான் முத முத பார்க்குறேங்க.
அப்போ ஏன்னா தூரம், முன்ன பின்ன பார்த்ததில்ல, ஃபேஸ்புக் மட்டுமே அறிமுகம்.
ஆமாங்க,
அதை வச்சு இன்னைக்கு வந்து இங்கே நேரடியாக வந்து வந்து வண்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பாக எனக்கும் சந்தோஷமாக இருக்குங்க வந்ததில்.
ஆ ஓகே.